வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம் அப்படின்னா, ஒருத்தனுக்கு ஒரு டவுட்டுங்க. எல்லாரும் எல்லாத்தையும் குறை சொல்லிட்டே இருக்காங்களே, இவனுடைய வேலை என்ன? அடுத்தவங்களை குறை சொல்றதே இவனோட வேலையாக வச்சிருக்காங்களேன்னு அவன் கண்காணிக்க போகிறான். அப்படி நடந்து போகும்போது ஒருத்தங்க நடந்து வராங்க, அதில் ஒருத்தன் குறை கண்டுபிடிக்கிறான். அதுக்கப்புறம் அப்படியே நடந்து போகிறான், அந்த குறை கண்டுபிடிச்சான்ல அவன் ஒருத்தன் குறை சொல்கிறான். அப்படியே போயிட்டே இருக்கு. இவனுக்கு ஒரு அப்படியே பார்த்துட்டே இருக்கான், என்னடா குறை சொல்லிகிட்டே இருக்காங்க, நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கான். ஒரு இறுதி கட்டம், அங்கே ஒரு மரம் இருக்குது, அங்கே நின்றுட்டான். நின்றுட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்கான். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்க வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வீடு கட்டும்போது ஒவ்வொரு செங்கலாக வச்சு கட்டுறாங்க, அதை அடைக்கிறாங்க சிமெண்ட்டை வச்சு. இவன் அப்போ தான் யோசிக்கிறான், இந்த குறை சொல்கிற வாயை எந்த சிமெண்ட் வச்சாலும் அடைக்க முடியாது, அது குறை சொல்லிட்டு தான் இருக்கும், அதில் ஒரு குறை கண்டுபிடிக்கும். இந்த உலகமே குறை கண்டுபிடிக்கும் உலகம் அப்படின்ட்டு இந்த கதை சொல்லுது. இந்த கதை பற்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. குறை சொல்பவன் சொல்லிட்டு தான் இருப்பான், நம்ம நம்ம வேலையை பார்க்கணும்.